பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. Indraiya Iraivarthai. நீங்கள் கிறிஸ்துவுடன் இணைக்கப்பெற்று சொல்வன்மையும் நிறையறிவும் பெற்று எல்லா வகையிலும் செல்வர்களானீர்கள். For in union with Christ you have become rich in all things, including all speech and all knowledge. 1 கொரிந்தியர் அதிகாரம் 1 வசனம் 5. நீங்கள் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவோடு அவருடைய பாடுகளின் மூலம், அவரோட திருக்காயங்களின் வழியாக நீங்கள் அவரோடு இணைந்திருக்கின்றீர்கள். நம் கடவுள் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு நிறைவான அறிவையும் திறமையான நாவன்மையும் உங்களுக்கு தூய ஆவியின் வழியாக தந்திருக்கின்றார். அவர் உங்களுக்கு அளித்த அறிவையும் நாவன்மையும் சமாதானத்திற்காகவும் நல்வளர்ச்சிக்காகவும் உலக நலனுக்காகவும் குடும்ப நலனுக்காகவும் மற்றும் உங்கள் நலனுக்காகவும் பயன்படுத்தி வளர்ச்சி அடையுங்கள். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். உன்னதத்தின் ஆவியே உந்தன் பக்தர் உள்ளத்தில் ஊற்ற வேண்டும் இந்த நாளிலே. உலகம் எங்கும் சாட்சி நாங்களே. உன்னதத்தின் ஆவியே உந்தன் பக்தர் உள்ளத்தில் ஊற்ற வேண்டும் இந்த நாளிலே. உலகம் எங்கும் சாட்சி நாங்களே. ஆவியின் கொடைகள் வேண்டுமே, அயல் மொழியில் துடிக்க வேண்டுமே. ஆவியின் கொடைகள் வேண்டுமே, அயல் மொழியில் துடிக்க வேண்டுமே. ஆற்றலோடு பேசவும் அன்பு கொண்டு வாழவும், ஆற்றலோடு பேசவும் அன்பு கொண்டு வாழவும் ஆவியூற்றும் அன்பு தெய்வமே, ஆவியூற்றும் அன்பு தெய்வமே. உன்னதத்தின் ஆவியே உந்தன் பக்தர் உள்ளத்தில் ஊற்ற வேண்டும் இந்த நாளிலே. உலகமெங்கும் சாட்சி நாங்களே.